அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு சனிக்கிழமை அன்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய உயர்நிலைக்குழு கூடியது. மாநில தலைமையகத்தில் கூடிய இந்த உயர்நிலைக்குழுவில் சகோதரர் பிஜே அவர்கள் மீது வந்த புகார் குறித்து விசாரிக்கப்பட்டு அந்த குற்றச்சாட்டு நிரூபணமான காரணத்தால் சகோதரர் பிஜே அவர்கள் எக்காலத்திற்கும் எந்த பொறுப்பிற்கும் வர இயலாத வகையில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருப்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். இது குறித்த மேலதிக விவரங்களை இன்ஷா அல்லாஹ் ரமலான் மாதத்திற்கு பிறகு கூட இருக்கக்கூடிய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய மாநில பொதுக்குழுவில் நாம் அறிவிப்போம் என்று சொல்லி இந்த அறிவிப்பையும் சேர்த்தே அந்த உயர்நிலைக்குழுவின் முடிவாக நாம் அறிவிப்பு செய்திருந்தோம். எதிர்வரும் ரமலான் மாதத்திற்கு பிறகு கூட உள்ள மாநில பொதுக்குழுவில் இது குறித்த அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன்பாகவே தற்போதே அது குறித்த விளக்கங்களை, கூடுதல் தகவல்களை இப்போதே சொல்லிவிட்டால் சரியானது என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய உயர்நிலைக்குழு இன்று முடிவெடுத்ததன் அடிப்படையில் இந்த ஒரு முக்கிய அறிவிப்பை நாங்கள் இங்கே வெளியிடுகின்றோம். உயர்நிலைக்குழு கூடிய அன்று சகோதரர் பிஜே அவர்கள் மீதான புகார் குறித்த ஒரு விசாரணை நடைபெற்றது. இதற்கு முந்தைய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய நடைமுறையை பொறுத்த வரைக்கும் ஒருவர் மீதான நடவடிக்கை அவரிடத்திலிருந்து ராஜினாமாவை பெற்றுக்கொண்டு அவர் ஒரு குற்றம் இழைத்திருப்பாரே ஆனால், உயர்நிலை குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர் ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுவாரே ஆனால் அவரிடத்தில் ராஜினாமாவை பெற்றுக்கொண்டு நாம அவர் மீது வெளிப்படையாக அறிவிக்காத வகையிலே நடவடிக்கையை நாம் எடுத்து வந்தோம். ஆனால் கடைசியாக நடைபெற்ற மாநில செயற்குழுவிலும் அதைத் தொடர்ந்து நடைபெற்ற மைசூர் தர்பியாவிலும் இந்த நடைமுறை சரியானதல்ல என்பதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய நிர்வாகம் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. எந்த நபர் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டு, அதாவது உயர்நிலை குழுவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபர் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டு வந்து அது நிரூபணமானால் அது குறித்த தெளிவை மக்களிடத்தில் திறந்த புத்தகமாக ஓபன் டிக்ளேர் செய்துவிட வேண்டும் என்று சொல்லி மைசூர் தர்பியாவில் முடிவெடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தற்போது சகோதரர் பிஜே அவர்கள் மீதான நடவடிக்கை குறித்த ஒரு தெளிவை உங்களுக்கு தற்போது வழங்குகின்றோம். சகோதரர் பிஜே அவர்கள் பேசியதாக பத்து நிமிடம் ஓடக்கூடிய ஒரு ஆடியோவை கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சிலர் வெளியிட்டார்கள். இது குறித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய மேலாண்மை குழு தலைவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய முகநூல் பக்கத்திலும் வெளியானது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தை பொறுத்த வரைக்கும் யார் மீதும் எந்த ஒரு குற்றச்சாட்டு வந்தாலும் அதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் அது அவர் யாராக இருந்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தயங்காது.
எளியவனுக்கு ஒரு நீதி, வலியவனுக்கு ஒரு நீதி என்ற அந்த நீதி இந்த ஜமாத்தில் கிடையாது. அந்த யூத கலாச்சாரம் இந்த ஜமாத்தில் இல்லை. யார் எந்த உயர் பொறுப்பில் இருந்தாலும் அவர் மீது குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுமேயானால் அவரை நீக்கி நடவடிக்கை எடுப்போம். இதுதான் அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டி தந்த வழிமுறை. அந்த அடிப்படையில சகோதரர் பிஜே அவர்கள் மேல சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு ஆதாரத்தோடு நிரூபிக்க யாரேனும் பொறுப்பேற்று முன்வருவாரேயானால், அந்த ஆதாரங்களை கொண்டு வந்து சமர்ப்பித்து அதை நிரூபிப்பாரேயானால் பிஜே அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம் என்ற அறிவிப்பை மேலாண்மை குழு தலைவர் அப்துல் நாசர் அவர்கள் வெளியிட்டார். இதைத் தொடர்ந்து கடந்த பனிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய மாநில தலைமையகத்தில் உயர்நிலை குழு கூடியது. உயர்நிலை குழு கூடிய அன்றைய தினம் அந்த ஆடியோவில் பேசியிருக்கக்கூடிய பெண்ணினுடைய உறவினர்கள் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய உயர்நிலை குழு கூடிய அன்றைய தினமே அந்த உயர்நிலை குழுவிலேயே வந்து ஒரு புகாரை இங்கே சமர்ப்பித்தார்கள். அந்த ஆடியோவில் பேசியது எங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த பெண்தான் என்றும், இது குறித்து பிஜே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் தலைமையகத்தில் நடந்த உயர்நிலை குழு கூட்டத்திலே வந்து ஆஜராகி இந்த புகாரை அளித்தார்கள். அதற்குண்டான சில ஆதாரங்களை சமர்ப்பித்தார்கள். அந்த ஆதாரங்கள் குறித்தும் உயர்நிலை குழு அந்த இடத்திலேயே ஆய்வு செய்தோம். அவர்கள் சமர்ப்பித்த அந்த ஆதாரங்களில் உண்மைத்தன்மை இருந்தது. அதைத் தொடர்ந்து சகோதரர் பிஜே அவர்களிடத்தில் தொலைபேசி வாயிலாக இது குறித்து விளக்கம் கேட்ட பொழுது தன் மீதான அந்த குற்றச்சாட்டை அவர் ஒப்புக்கொண்டார். அந்த அடிப்படையிலே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய உயர்நிலை குழு உறுப்பினர்கள் யாரேனும் இது போன்ற தவறை செய்திருப்பார்களேயானால் அவர்கள் எந்த காலத்திற்கும் dawha பொறுப்பிற்கோ நிர்வாக பொறுப்பிற்கோ வர இயலாது என்ற தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய பைலா விதியின் பிரகாரம் சகோதரர் பிஜே அவர்களை நீக்கி நடவடிக்கை எடுத்து உயர்நிலை குழு அறிவிப்பு செய்தது. இதுதான் இந்த நிகழ்வினுடைய பின்னணி என்பதை அனைத்து சகோதரர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய எந்த ஒரு உறுப்பினரை எடுத்துக்கொண்டாலும் அவர் எந்த ஒரு தனி மனிதருக்காகவும் இந்த அமைப்பில் இல்லை. இறை திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஏனைய அமைப்புகளை தவிர்த்துவிட்டு இந்த அமைப்பில் நாம் கம்பீரமாக நின்று கொண்டு பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். இந்த அமைப்பிலே இப்போது குறிப்பிட்ட ஒரு குற்றச்சாட்டிற்காக சகோ பிஜே அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அறிவித்திருக்கிறோம் என்று சொன்னால் அதுவும் அல்லாஹ்வின் திருப்தியை பெற வேண்டும். மறுமை நாளிலே நாம் குற்றவாளிகளாக நின்றுவிடக் கூடாது. இறை திருப்தியை நாடி மாத்திரமே தான் சகோ பிஜே அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தும் அறிவிக்கப்பட்டது.
நாம் எந்த அளவிற்கு அல்லாஹுடைய அருளின் மீதும் இறை திருப்தியை மாத்திரமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிறோம் என்றால், அல்லாஹுடைய கிருபையால் இந்த காட்சியை நீங்கள் வேறு எந்த அமைப்பிலையும் பார்க்க இயலாது. ஒரு அமைப்பை நிறுவிய நிறுவன தலைவரின் மீதே நாம் நடவடிக்கை எடுக்கின்றோம். ஆனால் அந்த அமைப்பின் தொண்டர்கள் அத்தகைய அறிவிப்பை கேட்டதற்கு பிறகும் சர்வ சாதாரணமாக தத்தமது பகுதிகளிலே மார்க்க பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறுவன தலைவரின் மீதே நடவடிக்கை என்று அறிவிப்பு வருகின்றது. அதை கண்டு அறிந்து கொண்டதற்கு பிறகும் தத்தமது பகுதியிலே மார்க்க விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்துகிறார்கள், உள்ளரங்க நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், பிரமத தாவாவை முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள், ரமலான் கால பணிகளிலே ஆர்வம் எடுக்கிறார்கள், அதற்கான மஷூராக்களிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல கோடை காலம் என்பதால் நீர்மோர்கள் வழங்கக்கூடிய அந்த சமுதாய பணியிலையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி நம் கொள்கை சகோதரர்கள் இயல்பாக சாதாரணமாக வழக்கம் போல் அனைத்து பணிகளையும் தொய்வில்லாமல் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இதுவே உலக மக்கள் அனைவருக்கும் தமிழக முஸ்லிம்களுக்கு மத்தியிலே வெளிப்படுத்துகிறது. நாம் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமாகத்தான் இந்த அமைப்பில் நின்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிற கொள்கைக்காகத்தான் இந்த அமைப்பில் நாம் தங்கி நிற்கிறோமே ஒழிய தனி ஒரு மனிதரை நம்பியோ தனி ஒரு மனிதரை தலைவனாக கொண்டோ நாம் இல்லை. எப்படி எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அருமை சஹாபாக்களுக்கு ஒரு அறிவுரையை சொன்னானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்க்களத்திலே மரணித்து விட்டார்கள் என்கிற தவறான செய்தி சொல்லப்பட்ட போது பல நபித்தோழர்கள் நிலை குலைந்தார்கள். முகமது நபியே மரணித்து விட்டாரே, இதற்கு பிறகு நமக்கு என்ன என்கிற போன்ற எண்ணங்கள் ஏற்பட்டது. ஆனால் அல்லாஹ் அத்தகைய நபித்தோழர்களுக்கு அறிவுறுத்துகிறான், ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது ஒரு தூதர், கது ஹலத் மின் கப்லிஹிர் ருசுல், அவருக்கு முன்பு எத்தனையோ பல தூதர்கள் மரணித்திருக்கிறார்கள், சென்று விட்டார்கள். அஃப இம் மாத்தா குத்தில இன் கலபுத்தும் அலா அகாபிக்கும், அவர் மரணித்து விட்டாலோ அல்லது கொல்லப்பட்டு விட்டாலோ நீங்கள் வந்த வழியில் சென்று விடுவீர்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தாலும் கூட, முகமது நபிகள் அவர்கள் கொல்லப்பட்டாலும் கூட, அதற்கு பிறகு நீங்கள் கொள்கையில் தேங்கி நின்றுவிடக் கூடாது என்று அல்லாஹ் நபி தோழர்களுக்கு அறிவுறுத்துகிறானே, அந்த அறிவுரையை உள்ளத்தில் ஏந்தியவர்களாக நாம் நிற்கின்ற காரணத்தினால்தான் எந்த ஒரு தனி மனிதரையும் தலைவனாக கொள்ளாமல் அல்லாஹ் சொல்கிற கொள்கையை தலைவனாக கொண்டு அதன் பின்னே பயணிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த அமைப்பின் நிறுவன தலைவரின் மீதே நடவடிக்கை எடுத்ததற்கு பிறகும் நமது அன்றாட dawha பணிகள் தொய்வில்லாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய உறுதியை அல்லாஹ் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறான், வழங்கி இருக்கிறான். நாம் இருக்கின்ற இந்த சத்தியத்திற்காக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற பரிசு மென்மேலும் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித் கல்பி அலா தீனிக், என்னுடைய உள்ளத்தை உனது சத்திய மார்க்கத்திலேயே நிலைத்திருக்க செய் என்று நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே போல கொள்கை சகோதரர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் அறிவித்துக் கொள்கிறோம், சகோ பிஜி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதற்கு பிறகு அசத்தியவாதிகள் பல்வேறு விதமான ஒரு கருத்துக்களை, விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான், TNTJவினர் ஆட்டம் கண்டு விட்டார்கள், கொள்கை தடுமாறி விட்டார்கள், தாங்கள் முன்பு சொன்ன பல கருத்துக்களை எல்லாம் வாபஸ் வாங்கி விடுவார்கள், அதற்கு பிறகு இவர்களது பிரச்சாரம் எடுபடாது என்றெல்லாம் பல்வேறு விதமான நப்பாசையிலே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்களே. அவர்களின் எண்ண ஓட்டங்களை அடியோடு தகர்க்கக்கூடிய வகையில் நமது பிரச்சாரம் மென்மேலும் தொடர்ந்து அசத்தியம் அனைத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய வகையில் சத்தியத்தை நிலைத்தென்று மக்கள் மத்தியிலே சத்தியத்தை எடுத்துச் சொல்கிற நன்மக்களாக திகழ வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அமைப்பினர் ஒவ்வொருவருக்கும் அத்தகைய மன உறுதியை தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்து இந்த விளக்கத்தினை நிறைவு செய்து கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.